இ பைக்கு மாறலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா பெஸ்டான குவாலிட்டி மற்றும் கஸ்டமரோட இருக்கிற இ பைக்ஸ் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சேலம் ஏடிஎம்எஸ் இ பைக்ஸ்க்கு வாங்க. கவர்மெண்ட் அப்ரூவல் கம்பெனியான இவங்க கிட்ட ரிஜிஸ்டர் வண்டியான GTR, DP, DP plus, EVA, EVA mini, EVA smart, EVA plus, Bravo, Bravo 2.0, Alpha மற்றும் நான் ரிஜிஸ்டர் வண்டியான Marvel, Mantra, Legend, Boxer, Saathi, Saathi plus, TTX 25க்கும் மேலான மாடல்கள் இ பைக் வேரியன்ட்ஸ் இவங்க கிட்ட இருக்கிறது. பெட்ரோல் செலவு மட்டும் தானே மீதி ஆகுன்னு நினைச்சீங்கன்னா, அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அடிக்கடி வண்டியை பழுது பாதுகாப்பு, பராமரிப்பு தேவையில்லை, பெண்கள் எளிதாக ஓட்டலாம், மிக குறைந்த செலவுகளில் நீண்ட தூர பயணம், அதோட சுலப தவணை முறை உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக இது இருக்கு. மேலும் இது லித்தியம் பேட்டரி மற்றும் ஃபைப்ரிக்கு அடுத்த மெட்டீரியலான அக்ரிலிக் மெட்டீரியல்ல உருவாக்கப்பட்டது. மேக்னெட்டிக் பவர் கொண்ட அஃப் மோட்டார் இயக்கப்படுகிறது. சோ இந்த பிரச்சனையும் இல்லாம உங்க நிம்மதியான இருக்க இப்பவே நம்ம ஓமலூர் தர்மபுரி ரோட்ல இருக்கிறாம்ஸ் சேலம் இ பைக்கு வாங்க.